நீங்க பாக்குற இந்த கிரௌடு கேளம்பாக்கமோ திருவான்மியூரோ இல்லைங்க, Kerala ல இருக்கிற திருவனந்தபுரம். நம்ப முடியுதா? Kerala னா Vijay ஃபேன்ஸோட கோட்டை அப்படின்னு சினிமாவை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த அளவுக்கா ஒரு கூட்டம் கூடும்? தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நடிகர் அங்க ஷூட்டிங்காக போறாரு, அதுக்கு Kerala ல இவ்வளோ கிரேஸா? இந்த வீடியோலாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் இந்த கேள்விகள் தான் வரும். Vijay இப்போ நடிச்சிட்டு இருக்க the greatest of all time G O A T படத்தோட ஷூட்டிங்காக Kerala வுக்கு போயிருக்காரு. Kerala வுக்கு இன்னைக்கு ஈவினிங் தான் போயிருக்காரு. ஆனால் இன்னைக்கு காலையிலேயே அங்கே இருக்கக்கூடிய Vijay ஃபேன்ஸ்க்கு Vijay ஷூட்டிங்காக அங்கே வராரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சதோ என்னன்னு தெரியல. ஆனால் காலையிலிருந்தே வந்து Kerala வில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்லேருந்து, யூஸ்வலாக திருவனந்தபுரத்தில் Vijay வராரு இல்லை வேற வர வேற ஏதாவது ஒரு ஆக்டர் வராருன்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்லேருந்து வருவாங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் தள்ளி இருந்தெல்லாம் சில பேர் அங்கே வந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து ஏர்போர்ட்டில் வந்து குவிஞ்சிருக்காங்க. பொதுவாகவே Trivandram Airport வந்து நம்ம சென்னை ஏர்போர்ட் மாதிரி ரொம்ப பரபரப்பாக பிஸியாலாம் இருக்காது. கொஞ்சம் ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட் தான். இவ்வளோ க்ரௌடெல்லாம் அங்கே பார்க்க முடியாது. யாராவது பெரிய அரசியல் தலைவர்கள் வராங்க அப்படின்னா அந்த கட்சிக்காரங்க எல்லாருக்கும் காசு கொடுத்து வண்டியில் கூட்டு வந்து இறக்கி வரவேற்பு கொடுக்கறதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நடிகர் வரும்போது இவ்வளோ கூட்டமா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பரபரப்பாக பேசுகிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சில ஜேர்னலிஸ்ட் அங்கே இருக்காங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், என்னங்க இது திடீர்னு Kerala வில் Vijay Fans இவ்வளோ பேர் வந்தாங்கன்னு வீடியோலாம் வந்துட்டு இருக்கு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், ஆமாங்க இன்னைக்கு ஒரு மதியம் போல தான் எங்களுக்கே தகவல் கிடைச்சது. காலையிலேருந்து Vijay Fans எல்லாம் அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க, Vijay ஏதோ ஷூட்டிங்க்கு வராராம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சு அங்கே போய் ரீச் ஆனோம். லஞ்ச் டைம் தாண்டி அங்கே போய் பார்க்கும்போது நிறைய இடத்துல இருந்து பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் பைக்கில், ஒரு சிலர் காரில், பஸ்லலாம் ட்ராவல் பண்ணி அங்கே வந்து எதுக்கு நிற்கிறோம் ஏன் நிற்கிறோம்னு தெரியல, ஆனால் அவ்வளோ கூட்டம் நிற்குது. யாரை கேட்டாலும் தளபதி வராரு, தளபதி பார்க்கணும், Vijay சார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவரில் வர போறாரு அப்படின்னா வெயிட் பண்ணுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. அவர் ஈவினிங் வர போறாரு, எந்த ஃப்ளைட்டில் வராரு, எப்போ வராருன்னு பெரும்பாலும் யாருக்குமே அங்கே தெரியல. இதில் வேற நான் சில ட்விட்டர் போஸ்ட்லாம் பார்த்தேன். ஏர்போர்ட்டில் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்லலாம் போட்டிருப்பாங்கல்ல, எந்தெந்த ஃப்ளைட்டு எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு டிபார்ச்சர், அரைவல்லாம் போட்டிருப்பாங்க. அது நம்ம ஒரு ஆப்பில் போய் செக் பண்ண முடியும். ஒரு ஃப்ளைட்டோட நம்பர் வச்சு அது இப்போ சென்னையிலேருந்து திருவனந்தபுரம் வருதுன்னா எத்தனை மணிக்கு கிளம்பி எத்தனை மணிக்கு வரும்ன்றதை பார்க்கலாம். அந்த மாதிரி எந்தெந்த ஃப்ளைட்டெல்லாம் சென்னையிலேருந்து கிளம்பி திருவனந்தபுரம் வருதுன்னு சொல்லி அதை போய் அப்ளிகேஷன்ஸில் சர்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து இவ்வளோ பேர் சர்ச் பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் இவ்வளோ சர்ச் பண்ணது இல்லைன்னு அது ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் ட்விட்டரில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு Vijay க்கு கிரேஸா? தமிழ்நாட்டில் Vijay க்கு கிரேஸ் இருக்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் உங்கள் ஏரியா எங்கள் ஏரியா, உங்கள் இடம் எங்கள் இடம், ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லி அப்படின்னு Vijay சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்து Vijay க்கு ஃபேன் பேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியும். இங்கே Kerala வில் பக்கத்து ஸ்டேட்டு நமக்கு கூட தெரியும். இப்போ நம்ம மஞ்சுமேல் பாய்ஸ் பார்க்குறோம், இந்த படம் வருது, படம் நல்லா இருக்குது, செலிப்ரேட் பண்ணுறோம், அதோட இது பண்ணியிருக்கோம். ஆனால் அங்கே தமிழ்நாட்டு ஹீரோ அவர் இது வரைக்கும் டிரெக்டாக ஒரு மலையாளம் படத்துலையும் நடிச்சதில்லை. தமிழ் எடுக்கிற படங்கள் அங்கே ரிலீஸ் ஆகுது, அதை பார்க்குறாங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய அன்பா, இவ்வளோ பெரிய பாசமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்விட்டர்லேயே வந்து அது பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த ஒரு நடிகருக்கும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஸ்டார்ஸ் வரும்போது வர ஒரு வரவேற்பு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேஸ், ஒரு வெறித்தனமான ஃபேன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி பெருசாக இருந்ததில்லை, இதுக்கப்புறமும் இருக்குமான்னு தெரியல. அதுவும் வந்து கோட்டுக்கு அப்புறம் இன்னும் ஒரு படம் மட்டும்தான் Vijay நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லாருக்கும் அவங்க Kerala வில் வந்து ஏங்க ஸ்டாப் பண்றாரு, Vijay படத்தை நாங்கள் மிஸ் பண்ணுவோம், ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அப்புறமா வேற ஒரு ஸ்டேட்ல பல கோடி ரூபாய் வசூல் பண்ணுது ஒரு தமிழ் படம் அப்படின்னா அது Vijay படங்களாக தான் இருக்கும். ரீசெண்டாக வந்த லியோ கூட அங்கே பெரிய அளவுக்கு ஓப்பனிங். எஃப்டிஎஃப்எஸ் நம்ம கோயம்பேடு என்னங்க, அங்கே போய் பாருங்க அந்த அளவுக்கு மாசா இருக்கும்னு சொல்றாங்க. Kerala வில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்களும் அதான் சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க, இங்கே Kerala ஸ்டார்ஸை விட Vijayக்கு பெரிய மார்க்கெட் இருக்கு. அவர் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே இந்த எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், டிக்கெட்டே கிடைக்காது. Kerala வை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி ஓரியன்டான படங்கள் தான் இருக்கும். அந்த Kerala ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற மாதிரியான மசாலா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோடு இருக்கக்கூடிய ஆக்ஷன் படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனாலயா என்னமோன்னு தெரியல, Vijay படங்கள் மேலே அந்த ஒரு கிரேஸ் இருக்கு. அந்த கிரேஸ் வந்து வெறும் படம் பார்க்கறதுல மட்டும் இல்லைங்க, Vijayயோட மெர்ச்சன்டைஸ் வந்தாலும் சரி, இல்லை Vijay சம்மந்தமாக என்னென்ன அப்டேட்ஸ் வருதோ எல்லாத்தையுமே அங்கே ரொம்ப ஈகராக பார்ப்பாங்க. ஈவன் லியோ படத்தோட ப்ரொமோஷனுக்கு லோகேஷ் கனகராஜ் இங்கே வந்தப்போ கூட அவருக்கே அவ்வளோ பெரிய வரவேற்புங்க. நாங்களே அதெல்லாம் பார்த்ததில்லை. இப்போ அங்கே வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா சினிமா ஜேர்னலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு கிரேஸ் நாங்கள் பார்த்ததில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் Vijay அரசியலுக்கு வர போறேன்னு சொல்லிட்டாரு, இன்னும் ரெண்டு படம்னு சொல்லியிருக்காரு, ஒரு பக்கம் கட்சி வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு, அரசியல் ரீதியாக தன்னுடைய கருத்துக்களை சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா ஷூட்டிங்காக இங்கிருந்து அங்கே போகும்போது இவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்கிறதுனால இப்போ என்ன சொல்றாங்கன்னா, Kerala லேயே கூட இப்படி ஒரு டாக் இருக்கான். இப்போ இங்கிருந்து தமிழ்லேருந்து அங்கே வரக்கூடிய படங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. தமிழர்கள் வாழும் பகுதி மட்டும் இல்லை, Kerala வில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள்லையுமே Vijay படம் ரிலீஸ் ஆகுதுன்னா தேட்டருக்கு நல்ல ஃபுட்ஃபால் இருக்குது, நிறையா நிறைய பேர் ஃபேமிலியோட வராங்க, யங்ஸ்டர்ஸ் அதிகமாக வராங்கன்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை ஏன் Vijay லூஸ் பண்ணணும், அரசியலில் இருந்தால் இருக்கட்டும், அதே நேரத்தில் படத்துலையும் நடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து அங்கேயே இருக்கிறதா சொல்கிறாங்க. இதாவது பரவாயில்ல, அங்கே இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அங்கே இருக்கவங்க எப்படி தான் ஷூட்டிங் நடத்த போகிறோன்னு தெரியலையே. இப்போ ரிசீவ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, Kerala வில் எங்கே ஷூட்டிங் நடந்தாலும் இங்கே தான் ஷூட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா அவ்வளோதான்ப்பா, க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணுறதே நமக்கு பெரிய வேலையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து அந்த ஒட்டுமொத்த படத்தோட காஸ்ட் அண்ட் குரூவும் இருக்காங்களாம். Vijay அங்கே வரும்போது அவரும் வந்து அவங்கள பார்த்ததுமே பயங்கர குஷியாகி எல்லாருக்கும் அங்கே கை காமிக்கிறது, சிரிக்கிறது, வணக்கம் சொல்றதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக அவங்க கொடுத்த வரவேற்பை ஏற்றுக்கிறாரு. அங்கேருந்து போலீஸ்க்கெல்லாம் ரொம்ப ட்ரபிள் ஆயிருக்கு, எப்படா இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவரை பிக்கப் பண்ணி அந்த ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து ஹோட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கே போகும்போதும் பார்த்தீங்கன்னா எல்லா டூ வீலர்ஸ்லையும் கார்லையும் Vijayயோட காரை ஃபாலோ பண்ணி அவ்வளோ தூரம் கூடவே கத்திக்கிட்டே வராங்க. தளபதி தளபதின்னு கத்துறதை பார்த்தா அப்போதான் பார்க்குறவங்களுக்கு நமக்கே இந்த வீடியோ பார்க்கும்போது இது Kerala தானா இல்லை கேளம்பாக்கத்தில் எடுத்தாங்களா, இந்த அளவுக்கா Vijay மேலே கிரேஸ் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தாட்ஸ் வருது.
Kerala பிஸ்னஸ் ஒரு பக்கம், Kerala வுடைய ஃபேன்ஸ், இதை தாண்டி அரசியல்னு வரும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஒருவேளை இப்போ இவ்வளோ கூட்டம் இருக்கே, Kerala லையும் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது, லோக்சபா எலெக்ஷனில், அப்போ Vijay Fans அதே மாதிரி ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிறதையும் நான் கேட்டேன். ஏன்னா இப்போ எலெக்ஷன் ஃபீவர் வந்துருச்சு இல்லையா? கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க, அந்த விஷயத்தில் ஃபேன்ஸ் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. Kerala வில் வந்து சினிமா வேற, அரசியல் வேற. Vijay மேலே கிரேஸாக இருப்பாங்க, வெறித்தனமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐடியாலஜிக்கலாக இருப்பாங்க. நாளைக்கு Vijay பேசக்கூடிய அரசியல் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்போ ஒருவேளை அவங்க சப்போர்ட் பண்ணலாம். இப்போதைக்கு அவர் இன்னும் முழுசாக அரசியல் பேச ஆரம்பிக்கல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஃபங்க்ஷனரிஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த டைமில் வந்து இப்போவே டிசைட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த கிரேஸ் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதை பார்த்து அங்கே இருக்கிற மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய நடிகர்களுக்குமே பெரிய பொறாமை இருக்குது. என்னடா இது, நம்ம இத்தனை படங்கள் இங்கே பண்ணுறோம், நமக்கு கிடைக்காத ஒரு ஓப்பனிங் ஒரு தமிழ் நடிகருக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அங்கே இருக்கான். அந்த அளவுக்கு Kerala வில் Vijay க்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது. உண்மையிலேயே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே. நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கேயும் ஒரு சூப்பர் ஸ்டாராக கலக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு Vijay எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.